குர்ஆன் கூறும் பொன்னான போதனைகளில் பொறுமையும் ஒன்றாகும். பொறுமையை போதிப்பது எளிதானது, ஆனால் நடைமுறையில் அதை கடைபிடித்து காட்டுவது கடினமானதாகும். நபி அவர்கள் பொறுமையின் பொக்கிஷமாக வாழ்ந்து எமக்கு வழிகாட்டியுள்ளார்கள். பொறுமை என்பது பல வகைப்பட்டதாகும். ஒன்று, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில் பொறுமையை கடைபிடித்தல். அல்லாஹ்வின் ஏவல்களை செயல்படுத்தும் போது பல கஷ்டங்களை சந்திக்க நேரிடும். அவற்றை சகித்துக் கொள்வது முதல் வகை. இரண்டு, தடுக்கப்பட்டவற்றை தவிர்ந்து கொள்வதில் பொறுமை. அல்லாஹ் தடுத்தவற்றை விட்டும் நாம் ஒதுங்கி வாழ்வதும் பொறுமையே. ஷைத்தானிய சக்திகளும் மனோ இச்சையும் தவறின்பால் அழைக்கும். அந்த தவறை செய்வதில் தற்காலிக இன்பம் கிடைக்கும். மனதை கட்டுப்படுத்தி பொறுமையாக இருந்தால்தான் தவறை விட்டும் ஒதுங்கி வாழ முடியும். மூன்று, தனக்கு ஏற்படும் சோதனைகள், இழப்புகள் என்பவற்றை பொறுத்து கொள்ளல். தனது தேர்வு இல்லாமலேயே ஏற்படும் இழப்புகளை மனிதன் இலகுவில் சகித்துக் கொள்கின்றான். எல்லாம் விதிப்படி நடந்தது என்று நம்பிவிட்டும் போகின்றான். இவற்றை விரும்பியோ விரும்பாமலோ அவன் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். சோதனைகள், இழப்புகளில் இன்னும் ஒரு வகை உள்ளது. அதுதான் அடுத்த மனிதர்களால் எமக்கு ஏற்படுத்தப்படும் இழப்புகள், கஷ்டங்கள். இவற்றை மனம் இலகுவாக மன்னிப்பதில்லை. இதற்கு பழி தீர்க்க வேண்டும் என மனம் வெறி கொள்ளும். இவற்றையும் மன்னிப்பதுதான் உயர்ந்த உள்ளத்திற்கான அடையாளமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் வாழ்ந்து காட்டினார்கள். அவர்கள் இதில் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். தீங்கு செய்தவர்களை மன்னித்தது மட்டுமன்றி அவர்களுக்கு நல்லுபகாரமும் செய்தார்கள். நன்மையும் தீமையும் சமமாக மாட்டாது. மிகச் சிறந்ததைக் கொண்டே தீமையை நீர் தடுப்பீராக. அப்போது எவருக்கும் உமக்கும் இடையில் பகைமை இருக்கின்றதோ அவர் உற்ற நண்பரை போல் ஆகிவிடுவார். பொறுமையாக இருப்போரை தவிர வேறு எவருக்கும் இப்பண்பானது கொடுக்கப்பட மாட்டாது. மேலும் மகத்தான பாக்கியமுடையோரை தவிர வேறு எவருக்கும் இது கொடுக்கப்பட மாட்டாது. உலக விவகாரங்களில் எதையேனும் அடைந்து கொள்ளும் விடயத்தில் நாம் பிறரால் சிரமங்களை சந்தித்தால், சிரமங்கள் இழப்புகள் இன்றி இந்த உலகில் எதையும் பெற முடியாது என்ற யதார்த்தத்தை புரிந்து விட்டு கொடுத்து நடக்க வேண்டும். பொறுமையாளிகளுடன் அல்லாஹ் இருப்பதாகவும் பொறுமையாளிகளை அல்லாஹ் நேசிப்பதாகவும் அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகின்றான். நாம் பொறுத்து கொண்டால் அல்லாஹ்வின் உதவி கிடைக்கும். உதவி கிடைத்தால் பல்வேறுபட்ட தீங்குகளில் இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வகையில் நாம் எதிர் நடவடிக்கை எடுப்பதை விட மன்னிப்பது பெரிதும் பாதுகாப்பானது என்பதை உணர்ந்தால் பழி தீர்க்கும் வெறி நிலையை ஒழிக்கலாம். பொறுமை ஈமானின் பாதி என்று கூறப்படுகின்றது. ஈமானின் பாதியை இழக்க மனம் இடம் தரக்கூடாது. நாம் பொறுத்து கொண்டால் எமக்கு அல்லாஹ் உதவி செய்வான். நாம் பழி தீர்க்கச் சென்றால் அல்லாஹ்வின் உதவி எமக்கு கிடைக்காது. பொறுப்பவன் அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கின்றான். பழி தீர்ப்பவன் தன்னையே நம்பி களத்தில் இறங்குகின்றான். அல்லாஹ்வின் உதவி எமக்கு கிடைப்பதே அனைத்து வித வெற்றிக்கும் வழியாகும்.
இதை உணர்ந்தால் பழி தீர்ப்பதை விட மன்னிப்பதே மகத்தான வெற்றி என்பதை அறியலாம். சில வேளை பழி தீர்ப்பதில் நாம் வெற்றி பெற்றால் கூட பின்னர் மனம் நோகலாம். ஏன் இப்படி செய்தோம் என்று எம்மை நாமே நொந்து கொள்ள நேரிடலாம். அல்லது எம்மை மக்கள் சபிக்கலாம். அப்போது மனம் நொந்தாலும் தீர்வு பெற மாற்று வழி இருக்காது. பிறரால் ஏற்படும் தீங்குகளை மன்னிப்பதால் எமது பாவங்கள் மன்னிக்கப்படும், அந்தஸ்து உயர்த்தப்படும். ஆனால் பழி வாங்கினால் பாவம் மன்னிக்கப்படுவதையும் அந்தஸ்து உயர்த்தப்படுவதையும் நாம் இழந்து விடுவோம். எனவே மன்னிப்பதே மேலானதாகும். மன்னிப்பதால் ஏற்படும் இது போன்ற நன்மைகளை மனதிற்கொண்டு மன்னிக்கும் மனதை பெறலாம். பழிவாங்கும் உணர்வையும் கோபத்தையும் அடக்கலாம். இந்த வகையில் மூன்று வகை பொறுமையிலும் உறுதியாக இருப்பதுதான் பொறுமையின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பயன்களை பெறுவதற்கான சிறந்த வழியாகும். ஆகவே பொறுமை மூலம் உயர்வு பெற முயல்வோமாக.